Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024 நெல்லை பிட்டாபுரத்தி அம்மன் தேர் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். நெல்லை டவுன் நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவில் ஆனி தேர் திருவிழா என்பது வெகு விமர்சையாக நடைபெறும். இதன் முன்னோடியாக நெல்லை பிட்டாபுரத்தி அம்மன் தேர் திருவிழா நடைபெறும். நெல்லையப்பர் கோவிலின் உபகோவிலும் ஊர்காவல் தெய்வமான டவுன் பிட்டாபுரத்தி அம்மன் கோவில் வைகாசி திருவிழா விரைவில் நடைபெற உள்ளது. வரும் சித்திரை 29 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் வைகாசி திருவிழா ஆரம்பமாக உள்ளது. தினமும் பல்வேறு வாகனங்களில் அம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். வைகாசி 5 18/5/2024 சனிக்கிழமை பிட்டாபுரத்து அம்மன் சிவப்பு சாத்தி சப்பரத்தில் பின்புறம் நடராஜர் திருக்கோலத்தில் 4 ரத வீதி எழுந்தருளல். அன்றைய தினம் இரவு வெள்ளை சாத்தி. வைகாசி 6 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை பச்சை சாத்தி. வைகாசி 7 20/5/2024 திங்கட்கிழமை காலை பிட்டாபுரத்தி அம்மன் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெறும். வைகாசி 8 21/5/2024 செவ்வாய்க்கிழமை பகல் திரு நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் திருக்கோவில் பொற்றாமரை குளத்தில் பிட்டாபுரத்தி அம்மன் எழுந்தருளி தீர்த்தவாரி நடைபெறும். இத்துடன் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.